என்னடி இங்கே உட்காந்துட்டு என்ன யோசனை? ஒன்றும் இல்லைம்மா, சும்மாதான். என்னடா மாப்பிள்ளை வீட்டை வர சொன்னோம் இப்படி ஆயிடுச்சேன்னு நினச்சிட்டு இருக்கியா? வீடு எல்லாம் நல்லதுக்கு தான். எப்படி எல்லாம் நல்லதுக்குன்னு சொன்னா புரியலையே, எதை வச்சுமா நீ எல்லாம் நல்லதுக்குன்னு சொல்கிற? ஆமாம், இப்போ ஒரு முடிவு கிடச்சிருக்குல்ல, அஜய் தம்பி தான் சோபியை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லியிருக்குல்ல, அப்புறம் எதுக்கு நீ யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க? நீ வேறம்மா. ஆனால் ஒன்று, சோபிக்கும் மனசில் தோணியிருக்கும் போல இல்லைம்மா. அஜய் சோபிகிட்ட சொல்லு எல்லாரும் முன்னாடியும் கேட்டதும் சோபி உடனே ஆமா பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாள்ல, அப்போ அவளுக்கும் அஜய் மேலே ஒரு விருப்பம் இருந்திருக்குமோ? எனக்கு அப்படிதான் தோணுதுமா. அஜய் மேலே ஒரு விருப்பம் அவளுக்கு இருந்திருக்கு. அதானா அவன் நம்மக்கிட்ட வெளியில் சொல்லலை பார்த்தியா? சொல்லாமலே அவளா நினச்சிட்டே இருந்திருக்கா பாரு. ஒரு வார்த்தை கூட என்கிட்ட பேசலை சொல்லலை. அஜய் வந்து கேட்ட உடனே ஆமான்னு சொல்கிறா. பாவம் புள்ள, அவள்கிட்ட நான் என்ன ஏதுன்னு கூட கேட்டுக்கல. நான் பாட்டுக்கு என்னோட முடிவுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு நான் இருக்கேன். அவளுக்கு எப்படி இருந்திருக்கும்ல. ஆனால் வெளியில் சொல்ல முடியாமல் அம்மா பாவம்னு சொல்லி எவ்வளோ பொறுமையாக அவளும் இருந்திருக்கா இல்லைம்மா. அதான் அவளை நினச்சாலே கொஞ்சம் கஷ்டமாதாம்மா இருக்குது. பாவம் சோபி. அப்புறம் நினச்சா பாவமாக இருக்குன்னு நான் சொல்கிற இருக்காதா பின்ன? நீ சொல்கிறதுக்கெல்லாம் அவள் தலையாட்டிக்கிட்டு நம்ம அம்மா என்ன சொன்னாலும் சரி, அம்மா என்ன பண்ணாலும் பண்ணட்டும் அப்படின்ட்டு அவள் எவ்வளோ ஒரு பொறுமையாக இருக்காள்ல. ஆமாம்மா, என் பிள்ளை ரொம்பவே பொறுமையாக இருக்கு, பாவம். அதான் இனியாவது பேசாமல் என்ன ஏதுன்னு அந்த பிள்ளைகிட்ட கேட்டு பேசு. எனக்கு என்னமோ வந்த மாப்பிள்ளை சரியில்லடி, எவ்வளோ கோவப்படுறான். கோவப்பட்டு எல்லார்கிட்டையும் பேசுகிறத பார்த்தியா? நல்ல வேளை அந்த பையனுக்கு நம்ம பிள்ளைய கொடுத்துருந்தோன்னா என்ன ஆயிருக்கும் நிலமை. கொடுக்காத வரைக்கும் நல்லது தாண்டி. ஆமாம்மா, அது ஒரு பக்கம் எனக்கு பயமாயிருச்சு. மா, அஜய் தம்பி கட்டிக்க ஆசைப்படுது, ஆனால் நந்தினி ஒத்துக்கணும்லம்மா. நீ ஏன் அவளை பற்றி நினச்சிட்டு இருக்க? அவளை பற்றிலாம் நினைக்காத சரியா? அவள் ஒத்துக்கிட்டா என்ன, ஒத்துக்கலன்னா என்ன, போவியா அங்கிட்டு? பார்ப்போம். அதெல்லாம் அஜய் சொன்னால் அவங்க அம்மா கேட்காமலா போகிறா? கேட்காம என்ன பண்ணுவா? கேட்டு தானே ஆகணும். அதனால் அஜய் சொன்னால் கண்டிப்பாக கேட்பா. ஆனால் என்ன, என் பிள்ளை நல்ல கலராக இருக்குது, அஜய் கொஞ்சம் கருப்பாக இருக்குது. அதை நம்மளே சொல்லக்கூடாது. பாவம் இன்னைக்கு வந்தவன் அஜய் எவ்வளோ பேச்சு பேசிட்டான்ல.
கறிச்சட்டி கறிச்சட்டி கறிச்சட்டின்னு. ச்சே, எனக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சுமா. அஜய்க்கு எப்படி இருந்திருக்கும், நம்மளை ஒருத்தவன் இப்படி பேசுகிறான்னு நினச்சி எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பான்லம்மா. இருக்காதா பின்ன, நமக்கே கஷ்டமாக இருந்துச்சுடி. அதான் அவங்க அப்பத்தா அவங்க அம்மாச்சி நல்லா திட்டுனுச்சே, என் பேரனை பார்த்து எப்படிடா அப்படியெல்லாம் சொல்கிற அப்படின்னு. நமக்கே எவ்வளோ கஷ்டமாக இருக்குது இப்படிலாம் சொல்கிறானேன்னு. அவனுக்கு எப்படி இருந்திருக்கும் பாவண்டி அஜய் தம்பி. நம்ம சோபி மேலே இவ்வளோ பாசம் வச்சிருக்கு, ஆனால் நம்ம யாருக்கும் வெளியில் தெரியவே இல்லை பார்த்தியா? ஆமாம்மா, சோபி பற்றி எதுவுமே சொல்லலை, சோபியும் ஒன்றும் சொல்லலை. அதை நினச்சாதான் ரொம்ப இதாக இருக்குது. ஒரு பக்கம் நல்ல வேளை நம்ம பார்க்கறத நிறுத்திடணும்னு ஒரு பக்கம் தோணுது, இன்னொரு பக்கம் என்னடா அப்படி நிறுத்திட்டோமே, அஜய் அவங்க அம்மா ஒத்துக்க மாட்டாளே, எப்படியும் நந்தினி ஒத்துக்க மாட்டான்னு எனக்கு இன்னொரு பக்கம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே பாரு சுசிலா, திரும்ப திரும்ப சொன்னதை சொல்லி சொல்லி குழப்பிட்டு இருக்காத, புரியுதா? இங்கே பாரு, சோபியே வந்துட்டா. சோபி என்னம்மா, வா இப்படி உட்காரு. என்னம்மா சொல்லுங்க. ஒன்றும் இல்லைம்மா, அஜய் மேலே உனக்கும் விருப்பம் இருந்ததா? அம்மா கிட்ட மறைக்காம சொல்லணும். அஜய் மேலே உனக்கும் விருப்பம் இருந்ததான்னு கேட்டேன். அப்படியெல்லாம் இல்லையே. அப்புறம் எப்படி அஜய் எல்லாரும் முன்னாடி சொல்லு பிடிச்சிருக்கான்னு சொல்லுன்னு கேட்ட உடனே எல்லாரும் முன்னாடியும் நீ ஆமாம் பிடிச்சிருக்குன்னு சொன்னியேம்மா, அதனால தான் அம்மா கேட்குறேன். அம்மா கிட்ட மறைக்காம உண்மையை சொல்லு. அஜய் உனக்கு ரொம்ப பிடிக்குமா? அப்படிலாம் இல்லைம்மா. ஏன் இப்படி துருவி துருவி கேட்குறீங்க பிடிக்குமா பிடிக்குமான்னு? நான் அப்போ எல்லார் முன்னாடி பிடிச்சிருக்குன்னு சொன்னதுக்கா? ஏய், உங்கள் அம்மா கேட்குறாள்ல, மறைக்காம உள்ளது என்னவோ அதை சொல்லு. இல்லைம்மா, பிடிக்கும் தான், பொய்யை ஏன் சொல்லணும்? எப்பயில இருந்துமா? நம்ம அவங்க வீட்டில் இருக்கும்போது அவங்கள திட்டுவேன், என் கூட பேசாதீங்கன்னு சொல்லுவேன். சுபிக்கு எல்லாமே வாங்கி தருவாங்கள்ல கூட்டிகிட்டு போயிட்டு, எனக்கு ஏதாவது கொடுப்பாங்க, நான் வேணான்னு சொல்லி அவங்கள திட்டிடுவேன். அது மாதிரியெல்லாம் பண்ணுவேன்ல. ஆ சரி, ஆனால் நான் எவ்வளோ திட்டினாலும் அவங்க திரும்ப திரும்ப வந்து என் கூட பேசுவாங்கம்மா. திரும்ப திரும்ப வந்து என்கிட்ட ஏதாவது சொல்லுவாங்க, பேசுவாங்க. நான் திட்ட திட்ட தான் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்களா, அதில் கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு, அவ்வளோதான், மற்றபடியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. ஓ, அதனால தான் நீ சொன்னியாம்மா? ம் ஆமாம், அதனால தான் சொன்னேன். அப்புறம் அவங்க வந்து முத கேட்கவும் சொல்லு சொல்லுன்னு சொல்லவும் சரி நாம ஏன் பொய் சொல்லணும், உண்மையை சொல்லலாமேன்னு தான் நான் சொன்னேம்மா. பாவம்மா, நீ இவ்வளோ ஆசை வச்சிருக்க, ஆனால் அம்மா அதை உன்கிட்ட என்னன்னு கூட கேட்காம நானாக ஒரு முடிவெடுத்து என் பிள்ளைய அதை பண்ணு இதை பண்ணு என் பேச்சை கேட்க வைக்கிறேன் பார்த்தியா, உன்னோட ஆசை என்னன்னு கேட்காம. அதனாலலாம் ஒன்றும் இல்லைம்மா, நீங்கள் என்ன செஞ்சாலும் நான் கேட்பேன், சரிங்களா? இல்லைம்மா, இனி என்னவா இருந்தாலும் உன்கிட்ட கேட்டுட்டு தான் நான் எந்த முடிவும் எடுப்பேன்.
பாவம் அஜய் தம்பி உன் மேலே உசிரே வச்சிருக்கும் போல. இதை மாரியும் நான் வேற கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டேம்மா உனக்கு. அஜய் தம்பி உன்னை நல்லா பார்த்துக்கணும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதனால் நான் இனிமேல் இந்த பேச்சே எடுக்க மாட்டேன். என்னைக்கு நடக்குதோ அன்னைக்கு பார்த்துக்குவோம். நந்தினி என்ன ஒத்துக்க மாட்டா, பார்ப்போம். அஜய் தம்பி ஒத்துக்க வைக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது, பார்க்கலாம். ம் சரிம்மா. அதை நினச்சி தான் ஃபீல் பண்ணிட்டு இங்கே உட்காந்துருக்கீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேம்மா. இங்கே எங்கே எங்கே வேணாலும் மாப்பிள்ளை பாருங்கள், என்ன பண்ணாலும் பண்ணுங்கள், நாளைக்கே பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாலும் நான் கேட்பேம்மா. சரிங்களா? எதை நினச்சி ஃபீல் பண்ணாமல் அமைதியாக இருங்க. பாத்தியாடி உன் பிள்ளைய, நீ என்ன சொன்னாலும் யாருக்கு கட்டி வச்சாலும் நான் கட்டிப்பேம்மா அப்படின்னு ஒத்த வார்த்தையில் முடிச்சிட்டா. இது புள்ள. ஆமாம்மா, பாவம் சோபி.
ஷப்பா, எவ்வளோ பேர் சின்ன வயசுல என்ன பேசியிருக்காங்க. ஆனாலும் அதெல்லாம் பெருசாக நான் காதில் வாங்கிக்கவே மாட்டேன். ஆனால் இன்னைக்கு இவன் என்னை எப்படி பேசிட்டான்ல, ச்சே, நினச்சாவே ரொம்ப கஷ்டமா இருக்கு. எப்படி பேசிட்டான் எல்லாரும் முன்னாடியும் அப்படின்னு. எப்பவுமே ஃபீல் பண்ணாத நான் இன்னைக்கு நான் இப்படி ஏன் ஃபீல் பண்றேன்? எவனோ ஒருத்தன், அவனை நான் பார்த்தது கூட கிடையாது, அவன் யாருன்னு தெரியாது, எந்த ஊருன்னு தெரியாது, என்னை பேசிட்டான்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன் அவன் என்ன அப்படி பேசணும்? எதுக்காக என்ன அப்படி பேசணும்? எல்லாம் தலையெழுத்து, வேற என்ன செய்யறது? சரி ஓகே, சோபிக்காக எல்லாம் தாங்கிக்கிற வேண்டியதுதான், பார்த்துக்கலாம். அவனை எங்காவது நீ பார்த்தேன் என்ன பண்ணுவேனே தெரியாது. அந்த அளவுக்கு அவன் மேல எனக்கு கோவம் அவ்வளோ வருது. எவ்வளோ திமிர் இருக்கணும் அவனுக்கு, எப்படியெல்லாம் என்ன கேட்பான்.
அஜய், யா அஜய் எந்திரிக்கலையா?
ஆமா
தம்பி டேய் மணி ஆயிடுச்சுடா, இன்னும் படுத்திருந்தா என்ன, எழுந்துருடா.
ஆ என்னம்மா, கொஞ்ச நேரம் மட்டும்தான், எழுந்து வரேன்.
இவ்வளோ நேரம் நீ தூங்க மாட்டியே, இவ்வளோ நேரம் நீ படுத்திருக்க மாட்டியே, இன்னைக்கு என்ன இவ்வளோ நேரம் சார் இப்படி படுத்தாச்சு?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்ச நேரம் தான் படுத்திருந்துட்டு வரேம்மா.
ஏன் அஜய், உடம்புக்கு எதுவும் சரியில்லையா? சொல்லுடா, கேட்குறேல அம்மா, உடம்புக்கு சரியில்லையா? என்ன பண்ணுது? என்னடா பண்ணுது? என்ன கொஞ்சம் ஒரு மாதிரி ஆளே டல்லாக இருக்க, பேசுகிறதெல்லாம் சரியில்லை, என்ன ஆச்சு அஜய்? எனக்கு தெரியாதா உன்னை பற்றி, நீ எப்படி எப்போ எப்படி பேசுவ அப்படின்னு. அம்மான்னு கூப்பிட்டா என்னம்மா நான் வரேம்மா, என்னம்மா கொஞ்ச நேரம் தூங்கக்கூடாதா அப்படின்லாம் திட்ட ஆரம்பிப்ப. இன்னைக்கு என்னமோ வரேம்மா சும்மாதாம்மா அப்படின்னு ஒரு மாதிரி டல்லாக பேசுகிறேடா, என்னாச்சுடா அஜய்? எழுந்துரு ஒரு நிமிஷம், எழுந்துரு. என் பிள்ளைக்கு இன்னைக்கு என்ன என்ன ஆச்சு?
நல்லாதாம்மா இருக்கேன், பாருங்க நல்லா தானே இருக்கேன்.
ஏய் அழுதியா? சொல்லுடா, அழுதியா? மூஞ்சியெல்லாம் என்ன அழுத மாதிரி இருக்கு, நல்லா தான் இருக்கேன்னு அம்மா கிட்டே நீ பொய் சொல்கிறியா? உண்மையை சொல்லு, அழுதியான்னு கேட்டேன், அப்படியே அழுத மாதிரி இருக்க.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ போம்மா.
சொல்லு.
சொல்றதுக்கு என்னம்மா இருக்கு?
சொல்லுடான்னு. என்ன ஆச்சு உனக்கு? ஏன் இப்போ கவலையாக இருக்க? ஏன் டல்லாக இருக்க? எனி ப்ராப்ளம்? என்ன ஏதாவது ப்ராப்ளமா? எதுவாக இருந்தாலும் அம்மா கிட்ட ஷேர் பண்ணுடா. உனக்குள்ளே வச்சுக்க கூடாது. அது ஒரு மாதிரி உனக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அம்மா கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ண அப்படின்னா என்ன, பணம் எதுவும் வேணுமா? என்ன என் பிள்ளை இன்னைக்கு இப்படி படுக்குது? இப்படிலாம் படுக்காதே. ஏதோ இவனுக்கு ப்ராப்ளம், அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. சொல்லுடா, என்னடா ஆச்சு? ஏதோ ப்ராப்ளங்கிறதுனால தான் ஆள் இப்படி படுத்திருக்க.
ஆ ஒன்றும் இல்லைம்மா. இன்னைக்கு ஒருத்தன் என்னை பார்த்து கறிச்சட்டி கலரில் இருக்கா, அப்படி இருக்கா, கண்ணக்கரேன்னு இருக்கா, கருவா பையன் அந்த மாதிரிலாம் ஒரு மாதிரி பேசிட்டேம்மா ஒருத்தன். அவனை முன்ன பின்ன கூட நான் பார்த்ததில்ல. அவன் யாருன்னு தெரியாது, அவன் பேர் தெரியாது, ஊர் தெரியாது, அவன் எது எதுவுமே அவனை பற்றி தெரியாது. அவன் என்னை பார்த்து இப்படிலாம் இன்னைக்கு பேசிட்டாம்மா. அதான் ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்கு.
அஜய் என்ன சொல்கிற? உன்னை பார்த்து ஒருத்தன் அப்படி சொன்னானா? யார் அவன் ஃபஸ்ட்டு? யார் அவன்னு உனக்கு தெரியுமா? சொல்லுடா, யார் அவன்னு உனக்கு தெரியுமா? கிளம்பு, இப்போவே போகலாம், அம்மாவும் வரேன். எப்படி உன்னை பார்த்து அவன் அப்படி கேட்கலாம்? என் தங்கத்துக்கு என்ன குறைச்சல்? என் தங்கம் எவ்வளோ அழகாக இருக்குது, கருப்பாக இருந்தாலும். கருப்பெல்லாம் ஒரு தான். எப்படி அவன் உன்னை பார்த்து இப்படி கேட்டான் அஜய்? நீ எழுந்துரு. இவ்வளோ அழகாக கலையாக இருக்கான் என் பிள்ளை. என் பிள்ளையை பார்த்து இவ்வளோ திமிர் இருக்கணும் அவனுக்கு. அவன் அப்படி சொல்லியிருப்பான். எழுந்துரு அஜய், அவனை வந்து யாருன்னு காமி பாரு. போன போக்கில் அம்மா நாலு அறை விட்டாதான் சரிப்பட்டு வருவான். உன்னை எதுக்கு அவன் சொல்லணும்? என்ன ரீசன்? அவனுக்கும் உனக்கும் எதுவும் ஃபைட்டா? எதனால சொல்லுடா. சம்மந்தமே இல்லாமல் உன்னை சொல்கிறான் அப்படின்னா?
ஆ சண்டையெல்லாம் கிடையாது. சரி சின்ன சண்டையாகவே இருக்கட்டும். ஏன் அவன் எப்படிம்மா கலரை பார்த்து எப்படி பேசலாம்? கலரை பார்த்து என்ன பார்த்து ஒரு மாதிரி கேவலமாக பேசலாம் சொல்லுங்க. எப்படிம்மா அவன் பேசலாம்? அதான் கஷ்டமாக இருக்குது. ஆயிரமே நான் ஃபைட் போட்டாலும் அவன்கிட்ட என்னதான் எங்களுக்குள்ள ப்ராப்ளம் இருந்தாலும் அவன் நீ இப்படி இருக்க அப்படி இருக்க, நீ எப்படிம்மா அவன் பார்த்து என்னோட பாடி லாங்குவேஜ் சொல்லலாம் சொல்லுங்க. கருப்பாக இருந்தால் என்னம்மா இப்போ? ஆ அவ்வளோ கேவலமாவா இருக்கேன்? அவன் அப்படி பார்த்து கேட்டுட்டாம்மா. அதான் ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. ஏன் அப்படி கேட்டான் என்னன்னு. அதனால தான் எனக்கு எழுந்திரிச்சு வர மனசே இல்லை.
டேய், அது எவன்னு சொல்லவும் மாட்டேங்கிற. வாடா போயிட்டு அவனை நான் கேட்குறேன். நீ பாரு, ஆயிரம் எவனாவது ஏதாவது சொல்லிட்டு இருப்பான் அஜய். அதெல்லாம் நீ மைண்டில் போட்டு ஏற்றிக்காத, சரியா? எழுந்துரு. அம்மா சொல்கிறேன்ல, அம்மாவுக்கு அப்பாவுக்கு நீ எப்போவுமே அழகுதான் அஜய். எவனோ சொல்கிறான்னு அதை பற்றி நினச்சி நீ ஃபீல் பண்ணாத.
நான் ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு நினச்சி அவ்வளோ கோவமாக வந்தேன். அவனை அவ்வளோ திட்டிட்டு வந்தேன். விட்டா அடிக்க கூட போயிருப்பேன். சரி ஓகே வேணாமேன்னு பொறுமையாக வந்தேன். ஆனாலும் என்னால் ஃபீல் பண்ணாமல் இருக்க முடியலம்மா. என்னோட ஃபீலிங்ஸ் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல.
இதாதடா தங்கம், எனக்கு தெரியும் தங்கத்தோட அழகு. அடுத்தவன் சொன்னால் சொல்லிட்டு இருக்கட்டும், அதை பற்றி நீ பெருசாக மைண்ட் பண்ணிக்காத. நான் அவனை என்கிட்ட யாருன்னு சொல்லு, அவனை என்ன பண்ணுறேன்னு பாரு.
வேணாம்மா, இந்த ப்ராப்ளம் இதோட போட்டும்.
அவன் என்னவோ உண்மைதானமா சொன்னான்.
பாரு, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது சரியா? எதுவுமே இது மாதிரி சொன்ன அவ்வளோதான், எழுந்துரு.